மதிப்பிற்குரிய கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்த நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மார்ச் 29க்கு பிறகு அடுத்து வரக்கூடிய சில மாதங்களிலேயேவும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதையும் நடக்க இருக்கின்றது. அப்போ இந்த 4 வருடாந்திர கிரக பெயர்ச்சிகள் ஒட்டுமொத்தமாக கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவான பலாபலன்களை கொடுக்கும், என்ன மாதிரியான சுப பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம ஒரு பலன் சொல்லுகின்ற பொழுது ஒருத்தருக்கு ராசி வேறையாக இருக்கும், லக்னம் வேறையாக இருக்கும். இப்போ ராசிக்கு மட்டுமே சொல்லுகின்ற பொழுது கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 35% பொருந்தி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதையே லக்ன பலனாக எடுத்து சொன்னோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 60-70% பொருந்தி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போ கும்பராசி நண்பர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொன்னோம்னா கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மட்டும் பலன் ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு லக்னம் வேறையாக இருக்கும். அந்த லக்னத்தின் அடிப்படையில் தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது வேற மாதிரியாக போய்கிட்டு இருக்கும். ஒன்று அவயோக தசை தசாபுத்திகள் இருக்கலாம், யோகாதிபதியினுடைய தசை தசாபுத்திகள் இருக்கலாம், பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியினுடைய தசை தசாபுத்திகள் இருக்கலாம், லக்னாதிபதியே தசை நடத்தலாம். இப்போ இந்த தசை காலங்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத லக்னத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடியது. ஆனால் நான் இந்த பதிவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டும் ஒரே தான் இருக்கணும், அவங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு தெளிவான விளக்கத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ராசியும் லக்னமும் ஒன்றாக இணையப்பெற்றவர்கள் உங்கள் ராசி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல தான் சனி பகவான் பெயர்ச்சியாகி அமர இருக்கின்றார். எடுத்தவொன்னு ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுங்களா? அதிகமான வருமானங்களே இல்லாமல் செலவு செஞ்சு நிறைய ஒரு கடன் பிரச்சனையெல்லாம் பல கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்திருக்கும். வருமானம் பற்றாக்குறையாக இருந்து அதற்கு சரி செய்யக்கூடிய அமைப்பில் கடன் வாங்கி செலவழித்து கடனாளியாகிருப்போம். இது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டால், வருமானம் வரும், அந்த செலவு கணக்கில் ஈடு செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். எப்படி? சனி 2ல் இருந்தால் கண்டிப்பாக காசு பணத்தை எப்படினாலும் சம்பாதிக்க வச்சிருவார். எந்த வழியிலும் பணம் பொருள் உங்களால் சம்பாதிக்க முடியும். வருமானத்தை ரெட்டிப்பாக்கியும் கொடுப்பார். அதே சமயத்தில் அதே வருமானத்தை ரெட்டிப்பாக்கி செலவும் செய்ய வைப்பார். அப்போ இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் எப்படிங்க வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர்றது?
வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது, செலவு செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த வருமானத்துக்கு செலவுக்கு இடையில நீங்கள் உங்கள் புத்தியை பயன்படுத்துங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இப்படியே வருது செலவழிச்சிக்கிட்டே இருக்குமே, எப்படி காசு பணம் மிச்சமாகும்னு சொல்லி ஒரு திட்டம் தீட்டுங்க ஐயா, ஒரு திட்டம் தீட்டுங்க. இன்னைக்கு 1000 ரூபாய் வருமானம் வருது, 1000 ரூபாயுமே செலவழிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா காசு பணம் கையில் எப்படி மிச்சமாக இருக்கும்? அதில் ஒரு 50 ரூபாய் எப்படினாலும் மிச்சம் பண்ணணும்னு சொல்லி திட்டம் தீட்டுங்க. எந்த செலவை குறைக்கணும், எந்த செலவை சமப்படுத்தணும், யாருக்கு எப்போ எவ்வளோ பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, என்ன வாங்க வேண்டியது இருக்குது, நமக்கு என்ன வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் திட்டம் போட்டு செயல்பட்டு விட்டால் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டகாலங்கள் அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் என்னையா செய்யணும்? திட்டமிடுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே சாயங்காலம் படுக்கிற வரைக்கும் எத்தனை மணி நேரம் இருக்குதோ அத்தனை மணி நேரத்திற்கும் அருமையான ஒரு விளக்கத்தை கொடுங்க. எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை தயார் பண்ணி செயல்படுங்க ஐயா. ஐயா எனக்கு ஓடுறதுக்கு உட்கார்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கிற இதில் எங்கிட்ட ஐயா அறிக்கை தயார் பண்ணுறது? இப்போ தான் சொன்னேன் திட்டம் போடுங்க அப்படின்னு சொல்லி. திட்டம் தீட்டுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அறிக்கை எப்படி தயார் பண்ணுறதுன்னு கேட்டால் சொல்கிற வழிமுறையும் கேட்காம நீங்களும் அதை சரியான முறையில் உங்கள் மைண்டை பயன்படுத்தாமல் விட்டுட்டு தனக்கு எதுவுமே நடக்கலை, எல்லாத்துலேயும் கஷ்டம், எல்லாத்துலேயும் துன்பம், எல்லாத்துலேயும் ஏமாற்றங்கள், காசு பணம் கையில் இல்லை, வீடு வண்டி வாகன அமைப்புகள் சரியில்லை, கடன் தான் அதிகமாகிட்டு போகுது அப்படின்னு சொன்னால் எப்படி அது வந்து உங்களுக்கு இதை வந்து எப்படி நம்ம நியாயப்படுத்த முடியும்? அதனால் வந்து இந்த சனிப்பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஒரு நல்லது ஒரு வருமானத்தை கொடுப்பதற்காக போகுது. மற்றபடி வந்து இதே சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கின்றது வாக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கு எப்போ எதுக்காக வாக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து வாக்கு கொடுங்க. அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துறாதீங்க. ஏன்னா சனி பகவான் சில நேரத்தில் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க வச்சிருவார். அந்த வாக்கு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம மாட்டிக்கிடுவோம். அதை வந்து அந்த வாக்கை வந்து நிறைவேற்ற முடியாமல் போயிடும். ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஒரு ஆளுக்கு 10 ரூபா கடன் கொடுக்கணும். ஒரு வாரமாக கடன்காரர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நீங்களும் பார்த்து தாரேன் பார்த்து தாரேன், நாளைக்கு தாரேன், இன்றைக்கி தாரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அவர் 10 நாளாக விடாமல் கேட்குறேன், நீங்களும் 10 நாளாக அதையே சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வருமானம் இல்லை. இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு 2 நாள் கழித்து உங்களுக்கே காசு பணம் வர மாதிரி இருந்தாலும் அவரை தொல்லை தாங்க முடியாமல் நீங்கள் ஒரு ஆக்ரோஷப்பட்டு என்ன செய்வீங்க? நான் ஒரு பெரிய தன்மானக்காரன் அப்படின்னு நினச்சி டக்குன்னு உன் காசை நாளை காலைல 11 மணிக்கு டான்னு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அவர் 10:30க்கே நம்ம வீட்டை சுற்றிக்கிட்டு இருப்பார். இந்த இடத்துல நம்ம வீட்டை விட்டு வெளியே போக முடியுமா? போனால் தான் காசு, அந்த காசை வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியும். அது வாங்குறதுக்கே போக விட மாட்டார் அந்த கடன்காரர். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி நான் ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இப்படியாக வாக்கு உண்மையில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான். குடும்பத்தில் உறவினர்கள், உறுப்பினர்கள், கணவன் மனைவி 2 பேருமே வாக்கு உண்மையில் பார்த்து பொறுமையாக நிதானமாக பேசி சமாளிக்கணும் அப்படிங்கிறது தான். ஆக இதுதான் சனி பகவான் இந்த 2ஆம் இடத்துலேருந்து செய்ய போகிறார்.
இந்த கும்பராசி கும்ப லக்னத்துக்கு சனி பகவான் விரையாதிபதி அப்படிங்கிறதுனால தான் இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி ஜென்மச்சனியாக இருக்கின்ற அதுக்கு முன்னாடி காலகட்டங்கள் வரைக்கும் வருமானங்கள் இல்லாமலே செலவு செய்து வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தவர்கள். அதனால தாங்க உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கஷ்டம், எந்த ஒரு காரியமும் கைகூடி வர முடியாத ஒரு சூழ்நிலைகள். எடுத்த காரியத்தை கரெக்டாக செஞ்சு முடிக்கலை, ஒரு பொருளை வாங்கணும்னு நினச்சேன் வாங்க முடியல, எதிர்காலத்து தேவைகளுக்கு நான் திட்டம் தீட்டும் கூட செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் தவித்த காலங்கள் அப்படிங்கிறது அதுதான். சில பேர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு ரொம்ப விரிசலாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஏழ்ரை தான், சண்டை போட்டு மழுகட்டு நீயா நானா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஏன்னா அந்த கும்பலக்கணம் கும்பராசிக்கு நேரம் ஆப்போசிட்டில் 7ஆம் இடம் அப்படிங்கிறது சிம்மராசி. இப்போ இந்த லக்னத்தில் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் தான் வந்து இப்போ துணைவியார் கிடைப்பாங்க, கணவன் மனைவி அமையிறது. இப்போ ரெண்டுக்குமே 7ஆம் பொருத்தமாக இருக்கும், சூரியனுக்கு சனிக்கு சேராது. இதனாலேயே கும்பராசி நண்பர்கள் சகோதர சகோதரி வாழ்க்கையில் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை குடும்பத்தில் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது தான். இது பத்தாவதுக்கு நாம் இந்த பிரச்சனையில் இருப்போம், ஏதாவது ஒரு நண்பர் வேறு அவருக்கு எடுத்து கொடுத்து நீ அப்படி பண்ணி இப்படி பண்ணி நீ சரியாயிருன்னு சொல்லி நல்ல கோளாறு சொன்னாலும் பரவாயில்ல, அவர் ஏதாவது ஒன்று ஏட்டிக்கு போட்டியாக போட்டு விட்டு போயிடுவார். அப்போ சொல்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டு சண்டை வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி வந்து புரிதல் இல்லாத சூழ்நிலைகளெல்லாம் கும்பராசி நண்பர்கள் கடந்து வந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் தற்போது மாறி வந்து உங்களை ஆசுவாசப்படுத்தக்கூடிய அமைப்பில், உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பில் இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி கும்பம் அப்படின்னா துன்பம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்த நம்ம இன்னைக்கு வந்து எல்லாமே மாறி ஒரு இன்பகரமான வாழ்க்கை அப்படிங்கிற நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கும்பலக்கணம் கும்பராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி குரு பகவான் 5ல் இருக்கிறாரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது 5ஆம் பார்வை 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு தானத்தின் வழியாக தர்மத்தின் வழியாக புண்ணியங்கள் செய்து வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த புண்ணியத்தின் பலன் இப்போ 100% கிடைக்கும் ஐயா. புரியுதுங்களா? அப்பா வழி உறவுகள் மூலயமாக நல்லதொரு ஆதாயத்தை தேடுவீங்க. அரசு சார்ந்த துறைகளில் நல்லதொரு ஆதாயம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற்று ஜெயிப்பீங்க. நிறைய பேர் அரசு துறைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் அரசு துறையில் போய் 10 பைசானாலும் அனுபவிக்கிற யோகியதை உங்களுக்கு கிடைக்கும் ஐயா. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளெல்லாம் கும்பராசி நண்பர்களுக்கும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியும் நமக்கு சாதகமான சூழ்நிலையை தரும் அப்படிங்கிறது. அவருடைய 7ஆம் பார்வை 11ஆம் லாபஸ்தானத்தை பார்ப்பார். லாபஸ்தானம் அப்படிங்கிறது எதை தொட்டாலும் சிறப்பாக இருக்க போகுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் தொட்டது துலங்காமல் இருந்த காலம் போய் தொழில் செஞ்ச லாபமே இல்லையா, போட்ட முதல்ல எடுக்க முடியும் போதும் போதும் ஆயிடுச்சுயா. இப்போ தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து லாபம் பார்க்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்லா ஓடுமா? நல்லா ஓடும், ஆரம்பிச்சுக்கலாம், தைரியமாக செய்யலாம்.
ரெண்டாம் அதிபதி 5ல் அதிர்ஷ்டஸ்தானத்தில் போய் இருக்கிறாரு. மனம் சிந்தனைகள் எல்லாம் தெளிவாக இருக்கும். திட்டம் தீட்டினா சரியாக இருப்பீங்க. திட்டம் தீட்டுங்க. 5ல் குரு திட்டம் தீட்டி செயல்படு. அந்த திட்ட ஸ்தானத்தில் தான் குரு பகவான் இருக்கிறார். அப்போ குரு ஆசான் நல்லா சொல்லி கொடுக்குறார், இன்னென்ன மாதிரி இன்னென்ன மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி. அப்போ சனி வருமானத்தை கொடுக்குறாரு, குரு பகவான் திட்டம் தீட்டி செயல்பட சொல்கிறார். இவ்வளவுதான். அப்படி செயல்பட்டேன்னு சொன்னால் உனக்கு வந்து 9ஆம் இடத்தின் வழியாக ஆதாயம் இருக்குது, 11ஆம் இடத்தின் வழியாக ஆதாயம் இருக்குது, மற்றபடி உன்னுடைய ராசி லக்னத்திலேயே ஆதாயம் இருக்குது. எப்படி ஐயா? இங்கே ராகு பகவான் அப்படிங்கிறது ராசியில் தான் இருப்பார். ஐயோ, ராசியில் ராகு பகவான் வந்துட்டாருன்னா பெரும் பாடாயிருமே, படாத பாடு படுத்துருவார். ஆமாம், ஆசைகளை தூண்டி விட்டு அவஸ்தைப்பட வைப்பார். மனம் போன போக்கிலலாம் நம்மளை கொண்டு போய் விட்டு ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுருவார். அப்போ என்ன செய்வோம்? 100 ரூபா செலவழிக்க வேண்டியது 200 ரூவா செலவழிச்சுட்டு பாக்கி 100 ரூபாய்க்கு தள்ளாட்டத்தில் இருப்போம்னு அர்த்தம். இப்படியாக அடித்தளம் அப்படிங்கிறது அதுதான். இதை வச்சு தான் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். சாதாரணமாக 1 லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டு ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை விரிவாக்கம் பண்ணி கொடுத்துருவார். 2 லட்சம் 3 லட்சத்துக்கு இழுத்து விட்டுருவார். இங்கே என்ன நடக்கும்? அடுத்த பாக்கி இருக்கிற 2 லட்சத்துக்கு என்ன வவுச்சர்னே தெரியாமல் சிரமப்படக்கூடிய கட்டாயத்தை கொடுத்து விட்டுருவார். இதுதான் ராகு. ஆனால் இப்படியெல்லாம் செயல்பாடுகள் வருமாயா, சிக்கலாகுமா அப்படின்னு கேட்டால் அதை தடுக்கக்கூடிய அமைப்பில் தான் ராகு பகவானை புனிதப்படுத்தக்கூடிய அமைப்பில் உன்னுடைய சிந்தனைகள் அளவாக வச்சுக்க, கரெக்டாக செயல்படு, பேராசைப்படாத, இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்க அப்படிங்கிற ஒரு அறிவுரையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்து அவருடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசி லக்னத்தில் விழுகுது. நல்ல புண்ணியம் ஐயா, நல்ல அறிவுரை கேட்டு நடந்துக்குங்க. அப்போ இந்த நேரத்தில் வயதில் மூத்தவங்க, குருமார்கள், ஆசான்கள் உங்களுக்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க. அந்த ஆலோசனை வந்து உதாசீனப்படுத்தாமல் கேட்டு நடந்துக்கங்க. கண்டிப்பாக கிடைக்கும் ஐயா. கண்டிப்பாக இந்த நேரத்தில் பெரியோர்களுடைய அருளாசியும் பெரியவங்களுடைய ஒரு சொல்வாக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வேணுனாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த குரு பகவான் 5ல் இருந்து ஒரு வருஷம் இருப்பார். அந்த ஒரு வருஷ காலத்தில் மிகப்பெரிய நல்லதொரு மனிதர்களுடைய தொடர்பெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவங்க தான் உங்களை நல்வழிப்படுத்துவாங்க. அவங்க வாக்கு உண்மையை கேட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் குடும்பம் அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க. அப்போது நிச்சயமாக குருமார்களுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அது எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும். நாமளே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். நம்ம ஒரு மனசோர்வாக ஏதோ ஒரு கவலையில் போயிட்டுருப்போம். டக்குன்னு நமக்கு எதிர்த்தாப்புல வந்து ஒரு பெரியவர் கூப்பிட்டு சொல்லுவார், தம்பி ஏதோ சோகத்தில் போயிட்டுருக்க, நீ போகிற காரியம் ஜெயிக்குமா நடக்குமா நடக்காதான்னு சிந்தனையில் போயிட்டுருக்க தம்பி, போயிட்டு வா, திரும்ப சந்தோஷமாக வருவேன்னு சொல்லுவார். ஆனால் அங்கே போகிற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். அங்கே நீங்கள் எதுக்கு போகிறீங்கன்றது உங்களுடைய பர்சனல்ஸ் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? பயப்படலாமா? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தாராளமாக போய்கிட்டே இருக்கலாம்.
அதே மாதிரி 7இல் கேது பகவான். நண்பர்களிடத்தில் வெளிவட்டார பழக்க வழக்க தொடர்புகளில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் கவனமாக இருந்தால் போதும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது மூன்றாம் நபருடைய தலையீடெல்லாம் குடும்பத்துக்குள்ளே வராமல் பார்த்துக்கிற வேண்டியதாக ஒரு முக்கியமான விஷயம். அந்த மாதிரி வராமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். இதை தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யுங்க, பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த காலகட்டத்தில் ராகுகேது பயிற்சியும் நமக்கு சாதகமாக தான் இருக்குது, குரு பயிற்சியும் சாதகமாக தான் இருக்குது, சனி பயிற்சியும் சாதகமாக தான் இருக்குது. அப்போ கும்பத்துக்கு என்ன கவலை? ஆக கோச்சார பலன் மிக அருமையாக இருக்குது. நான் லக்னத்துக்கும் சொல்லிட்டேன், ராசிக்கும் சொல்லிட்டேன். இதுவே ராசி கும்பராசியாக இருந்து லக்னம் வேறையாக இருந்தால் நடக்கிற தசை தசாபுத்திகள் வேறு மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா ராசிக்கான இந்த பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக 20% தான் வரும். ஆனால் ராசி லக்னம் ரெண்டும் ஒன்றா இருந்து உங்களுக்கு ஒரு நல்லதொரு யோக தசைகள் போய்கிட்டு இருந்தால் நான் சொன்ன பலனெல்லாம் பாசிட்டிவாக தான் கிடைக்கும். அதனால் உங்கள் சுயஜாதகத்தை ஒரு பார்வை பார்த்துக்குங்க. பொதுவான பலனை வச்சு எந்த ஒரு முடிவுக்கும் வந்துட வேண்டாம். மற்றபடி இந்த கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சகல விதத்திலும் சகல பாக்கியங்களும் கிடைச்சி எல்லா வழியிலும் நீங்கள் மீண்டு வெளியில் வந்து உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் சாதகமான பலனையே தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்போது உங்கள் பர்சனல் லைஃப்பில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதை நான் சொல்ல வேண்டியதில் நிறைய பிரச்சனை இருப்பீங்க, அது உங்களுக்கே தெரியும். அது மாறுமான்னு கேட்டால் அதற்கான பதில் மட்டும்தான் இந்த பதிவு. நிச்சயமாக இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களை மாற்றி அமைத்து உங்களை நல்வழிப்படுத்தும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.